Welcome to Sellama's channel. நாம் இப்போ பார்க்க போகிறது அச்சில் புளிந்த பால் கொழுக்கட்டை. அதுக்கு நான் ரெண்டு டம்ளர் புழுங்கலரிசியை எடுத்து அலம்பி நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். அடுத்து அந்த அரிசியை கிரைண்டரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். மைய அரைச்ச பிறகு ஒரு காட்டன் துணியில் அந்த மாவை கொட்டி அச்சில் புளியிற பக்குவத்துக்கு நாம் கொண்டு வந்துக்கலாம். இட்லி பானையில் ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த பிறகு மாவை அச்சியில் போட்டு நம்ம புழிஞ்சிக்கலாம். கொழுக்கட்டை வெந்த பிறகு மேலே மிதந்து வரும். அதை அப்படியே எடுத்து போட்டு பெரட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவும் இதே மாதிரியே போட்டு போட்டு எடுத்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே இட்லி பானையில் மறுபடியும் ஒரு லிட்டரோ இல்லை அரை லிட்டரோ தண்ணி தேவைக்கு ஏற்றபடி தண்ணி எடுத்து ஊற்றி ஒன்றரை டம்ளர் வெல்லத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்த பிறகு அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் எடுத்து இந்த கொதிக்கிற வெல்லத்தில் எடுத்து போட்டுப்போம். இது கூட தேவையான அளவு உப்பு எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வச்ச பிறகு பவுலில் எடுத்து போட்டுக்கிட்டு அது கூட ஒரு கப்பு தேங்காவும் ஏழு எட்டு ஏலக்காய் தூளும் போட்டு பரிமாறிக்கலாம். சுவையான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.